Arakkonam Nemili தாலுகாவில் ஜமாபந்தி பட்டா மாற்றம், பட்டா நகல், சாலை, குடிநீர் வசதி போன்ற தேவைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் மனு அளித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுகாவில் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையிலும் நெமிலி தாலுகாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையிலும் ஜமாபந்தி இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி நிறைவடைகிறது. அரக்கோணம் மற்றும் நெமிலி தாலுகாவிற்கு உட்பட்ட கிராமங்களில் நிலவரி கணக்குகள், பட்டா மாற்றம், பட்டா நகல் கோருதல், அரசு நலத்திட்டங்களின் கீழ் உதவி கோருதல், கிராம வளர்ச்சிக்கான திட்ட பணிகள், குடிநீர் வசதி, சாலை வசதி மற்றும் இதர சேவைகள் தொடர்பான மனுக்கள் ஜமாபந்தி அலுவலரால் பெறப்படும். அரக்கோணம் தாலுகாவில் வருவாய் கோட்டாட்சியர் பாத்திமா தலைமையில் ஜமாபந்தி நாளை ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி நிறைவடைகிறது. அரக்கோணம் தாலுகாவில் வருவாய் கோட்டாட்சியர் பாத்திமா தலைமையில் ஜமாபந்தி நடைபெற்றது. இதில் முதல் நாளில் புதுகேசாவரம், நகரிக்குப்பம், அனந்தாபுரம், தக்கோலம், ஆத்தூர், செய்யூர், அம்மனூர், அணைக்கட்டபுத்தூர், புளியமங்கலம், பொய்ப்பாக்கம், அரக்கோணம் ஆகிய கிராமங்களுக்கான ஜமாபந்தி நடைபெற்றது. அதேபோல் நெமிலி தாலுகா மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ் தலைமையில் மனுக்கள் பெறப்பட்டது. முதல் நாளில் பன்னியூர், புதுப்பட்டு, ஆலப்பாக்கம், மாகாணிப்பட்டு, சேரி, கட்டளை, காவேரிப்பாக்கம், துறைப்பெரும்பாக்கம், லீலாச்சேரி, உத்திரம்பட்டு, ஆயர்பாடி, தர்மநீதி, ஓச்சேரி ஆகிய கிராமங்களுக்கு ஜமாபந்தி நடைபெற்றது. சம்பந்தப்பட்ட கிராம மக்கள் மாவட்ட வருவாய் அலுவலரிடம் மனுக்கள் அளித்தனர். அரக்கோணம் மற்றும் நெமிலி ஆகிய தாலுகாக்களில் நடைபெற்ற ஜமாபந்தியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மனுக்களை வழங்கினர்.